அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வளர்பிறை பிரதோஷம், அதுவும் புதன்கிழமையோடு வருகிறது. இந்த ஒரு ஸ்பூன் சோம்பு போதும், நீங்கள் கேட்ட வரம் உடனே ஈசன் தருவாருங்க. என்ன இந்த ஒரு ஸ்பூனு சோம்பை வச்சு நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷம். நம்ம குடும்பம் முன்னேறுவதற்கும், தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சி அடையணும், செல்வ நிலை உயரணும் அப்படின்னு வளர்பிறை பிரதோஷம் அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேலே பலன் தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷத்தன்று சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சகல விதமான நன்மைகளும் வந்து சேரும். அதை விட வளர்பிறை பிரதோஷம் புதன்கிழமையோடு வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பானது. மாலை நேரத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்துல தான் நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யணும். மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ கால நேரம். இந்த நேரத்துல நாம சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவனினுடைய அருள் மட்டும் இல்லாமல் மற்ற தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். ஏன்னா அமுதக்கடலை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம களையும் பொழுது முதல்ல வெளியே வந்தது விஷம்தான். அந்த விஷத்தை உண்டு அந்த ஆழகால விஷத்தை தன் தொண்டையில் நிறுத்தி நந்தி பெருமானினுடைய நெற்றியில் நின்று நடனம் புரிந்தார். அந்த நேரம்தான் பிரதோஷ கால நேரம். இந்த நடனத்தை பார்ப்பதற்கு முப்பெரும் தேவியரும் முனிவர்களும் தேவர்களும் ஒன்று கூடி அந்த நேரத்துல அவருடைய அந்த நடனத்தை பார்க்க வருவாங்களாம். அதனாலதான் மற்ற நேரத்துல சிவனை வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த பிரதோஷ காலத்துல சிவனை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலேயும் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மிக மிக விசேஷமானது. பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும். சோம்பு அப்படிங்கிறது நம்ம செல்வ வளத்தை ஈர்க்கும். நம்ம என்ன விஷயத்த இந்த சோம்பை வச்சு கேட்குறோமோ அந்த விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லானது இந்த சோம்பு.
யாருக்கெல்லாம் பணவரவு அதிகரிக்கணும், செல்வ வளம் பெருகணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு இருக்கிறதோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதை வந்து நம்ம பூஜை அறையில செய்ய போறதுனால சுத்தபத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கணவர் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு செய்ய சொல்லலாம். இல்லைன்னா வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்று இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யக்கூடாது. சரிங்க, இப்போ இந்த பரிகாரத்தை நாம பிரதோஷ கால நேரத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால மாலையில 4:30 மணியில் இருந்து 6 மணிக்குள்ளாக இந்த சோம்பை வச்சு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. இந்த சோம்பு வந்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சோம்பாகவே இருக்கட்டும், பரவாயில்ல. நீங்க புதுசா வாங்கி இந்த பரிகாரத்திற்காகவே வச்சிருக்கிறீங்கன்னாலும் பரவாயில்ல. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சோம்பு, இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு, பெரும்பாலும் நம்ம சிவனினுடைய படத்தை வந்து வீட்டுல வச்சிருக்க மாட்டோம். குடும்ப சகிதமா இருக்கக்கூடிய போட்டோவை வந்து நம்ம வச்சிருக்கலாம். அந்த படத்தை வந்து நம்ம வீட்டுல பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம். அதாவது சிவன், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் 4 பேரும் இருக்கக்கூடிய அந்த படத்தை வந்து நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். அது இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னாலே தீபம் ஏத்தி ஜோதி ரூபமாய் திருவண்ணாமலையில ஜோதி ரூபமாவே நம்மளுக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாத சிவபெருமானை ஒரு ஜோதி ரூபத்துல நம்மளால காண முடியும். அப்படி நீங்க படம் வச்சிருக்கிறீங்கன்னா அதற்கு வந்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். ஏற்கனவே இந்த வளர்வரையில் வரக்கூடிய பிரதோஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சூட்சமான இந்த இலையால் அர்ச்சனை செய்ய சொல்லியிருக்கேன். அதை வந்து ஒரு தனியாக ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து நம்ம அர்ச்சனை செஞ்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன உங்களுடைய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி. இங்கே வந்து நீங்கள் வளர்பிறை அப்படிங்கிறதுனால நான் கடன் தீரணும்னு அப்படின்னு வேண்டிக்காம பணம் அதிகரிக்கணும், தொழிலில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும்னு பாசிட்டிவிட்டியாக நீங்கள் கேட்கலாம். பிரச்சனைகள் தீரணும், நோய் தீரணும், என் குழந்தை நல்ல மதிப்பெண் எடுக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் என்னவோ அது ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சோம்பை வந்து அந்த கண்ணாடி பவுலில் வச்சுட்டு அதை அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அது அப்படியே இன்றைய நாள் முழுவதும் அங்கே இரவு முழுவதும் இருக்கட்டும். அதை அப்படியே விட்டுடுங்க. தீபதூப ஆராதனையெல்லாம் கட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலில் இருப்போமா, நாங்கள் அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முடிச்சிட்டு வீட்டில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்து முடித்தவுடன் அந்த சோம்பு வந்து அங்கேயே இருக்கட்டும், பூஜை அறையிலே அதை எதுவுமே செய்ய வேணாம். நீங்கள் மறுநாள் வியாழக்கிழமை எழுந்திருச்சு நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் போய் அந்த சோம்பு எடுத்துட்டு வந்து ஒரு கால்படாத இடத்துலையோ இல்லை நீர்நிலைகள்லையோ அதை விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். ஏன்னா அந்த பிரதோஷ கால நேரத்தில் சிவனை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. நீங்கள் சாலிகிராமம் வச்சிருக்கிற, ருத்ராஜம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் அதை வச்சும் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு தரக்கூடியது. ஏன்னா அந்த சோம்பு பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தடைகள், தோஷங்கள் இது எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிவிடும். நீங்க என்ன பிரச்சனைக்காக இந்த சோம்பு பரிகாரம் செய்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் உடனடியாக தீரும். நீங்க கேட்டதை கேட்ட வண்ணமே ஈசன் கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. மாலை நேரத்துல நம்ம சமையலறையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் சோம்பு போதுங்க, நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையுமே தீர்த்துவிடும். நம்பிக்கையோட செய்யும் பொழுதுதான் நிச்சயமா அதனோட முழு பலனும் கிடைக்கும். சந்தேகத்தோட ஏதோ சொல்றாங்களே அப்படின்னு செய்யாம முழு மனசோட சிவபெருமானை சரணாகதி அடைஞ்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் சிவபெருமான் நீங்கள் கேட்டதை கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.